பதினேழாயிரம் பணியாளர்கள், ஒன்பது ஆண்டு கால உழைப்பு, நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவு, கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸின் வடிவமைப்பு. மேட்டூர் அணையின் பிரம்மாண்ட கட்டுமானத்திற்கு இவை அனைத்தும் தான் அடிப்படை. இந்தியாவில் இருக்கும் மிகப்பெரிய அணைகளில் மேட்டூர் அணையும் ஒன்று என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இந்த அணை கட்டி முடிக்கப்பட்ட காலத்தில் இதுதான் உலகிலேயே, ஆம் உலகிலேயே உயரமான நேர்கோட்டில் அமைந்த நீர்த்தேக்கமாக இருந்தது. சரி, சேலம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமமான மேட்டூரில் ஏன் இந்த அணை கட்டப்பட்டது? மேட்டூர் முகடுகளும் பள்ளங்களும் கொண்ட நகரம் என்று பொருள்படும் இந்த நிலத்தில் அலையலையான பாறைத்தன்மை காவிரி ஆற்றில் அணை கட்டுவதற்கான சிறந்த இடமாக இதை மாற்றுகிறது. அதோடு கர்நாடகாவின் குடகுமலை பகுதியில் உருவாகும் காவிரி ஆறு பவானி மேட்டூர் பகுதியில்தான் தமிழகத்தின் சமவெளியில் நுழைகிறது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை காவிரி மீன்பிடிப்புகளில் மழை பெய்யும் போதெல்லாம் காவிரி நீர் வீணாகியே வந்தது. எனவே காவிரியில் ஓடும் அதிக நீரை வீணாக்காமல் சேமிக்கவும் நீரை பாசனத்திற்கு பயன்படுத்தவும் ஆங்கிலேயர்கள் முடிவு செய்து இந்த அணையை கட்டும் பணியை மேற்கொண்டனர். ஆயிரத்து எண்ணூறுகளில் இந்த யோசனையை முன்வைத்த போதே மைசூர் சமஸ்தானம் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டிருந்த பகதூர் சி பி ராமசாமி ஐயர் தலைமையிலான வருவாய் வாரிய குழுவால் இந்த அணையை கட்டும் பணிகள் தொடங்கின. இதை கட்டுவதற்கு நேயம்பாடி உள்ளிட்ட அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள முப்பத்தி மூன்று கிராம மக்களை அணை அதிகாரிகள் வெளியேற்றினர். இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட கிராம மக்கள் கர்நாடகாவிற்கு குடிபெயர்ந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் நீளமும் நூற்றி எழுபத்தி ஓரு அடி அகலம் கொண்ட ஒன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு கோடி கன அளவு நீர்த்தேக்க கொள்ளளவும் கொண்ட இந்த நீர்த்தேக்கத்திற்கான நீர்வரத்து கர்நாடக மாநிலத்தின் கபினி அணை மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து பெறப்படுகின்றது. இவ்வணையின் அதிகபட்ச உயரம் இருநூற்று பதினான்கு அடி. இதன் நீர்த்தேக்க அளவு நூற்றி இருபது அடி உயரமாகும். தமிழ்நாட்டில் உள்ள சுமார் பனிரெண்டு மாவட்டங்களில் சுமார் பதினாறு லட்சம் ஏக்கர் நிலங்கள் இதனால் பாசன வசதி பெறுகின்றன. நீர்மின் உற்பத்தி நிலையம், குடிநீர் வசதி, மீன்பிடி, பல தொழிற்சாலைகள் என பல கோடி தமிழக மக்களின் இன்றைய வாழ்வாதாரம் தொன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இப்படி தொடங்கி வைக்கப்பட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது.